வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த video என்னன்னா கண்டுபிடிப்பு. என்ன கண்டுபிடிக்கணும்னா பூனை கண்டுபிடிக்கணும். யார் யார் என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவர் தான் முடியும் படத்தை பூனை எங்கே இருக்கிறது கண்டுபிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மூளை அப்படியே ஷார்ப்பாக இருக்கும். இந்த பிக்சரை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே எங்கே இருக்குது பூனைன்னு கண்டுபிடிங்க, சரிங்களா? ஈகிள் மாரி கண் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக போகும், சரிங்களா? அடுத்தது எத்தனை உங்களுக்கு அதில் இரு பூனை இருக்கா கண்டுபிடிச்சிங்களா? சரி, அடுத்த பிக்சர் காட்டுறேன் பாருங்க. இது காண்டாமிருகம். எத்தனை காண்டாமிருகம் இருக்குன்ட்டு நீங்கள் இதில் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இதில் கடைசியாக வர்றதுன்னா பதினாலு காண்டாமிருகம் இருக்கும் மொத்தமாக, சரிங்களா? இதை கண்டுபிடிங்க எத்தனை காண்டாமிருகம் இருக்குன்ட்டு, சரிங்களா? யார் யார் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க பண்ணிக்கோங்க. இல்லை அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் இருக்குது பாருங்கள், பதினாறு காண்டாமிருகம் இருக்குது, பார்த்தீங்களா? யார் யார் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. பார்த்து கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you.